அனைவருக்கும் வணக்கம். மீன ராசிக்காரர்களுக்கு சிங்க நடை போட்டு சிகரத்தில் ஏறக்கூடிய தமிழ் புத்தாண்டாக பல்வேறு விதமான மாறுதல்களை சந்திக்கக்கூடிய ஒரு ஆண்டாக அமைந்துள்ளது. ஏனென்றால் இந்த வருடத்தில் ராசியின் அதிபதியான குரு பகவான் மிக வலுவாக இந்த வருடம் துவங்கிய பதினெட்டு நாட்களுக்கு பிறகு மூன்றாம் இடத்தில் அமரப்போகிறாருங்க. ஏழரை சனியின் ஆதிக்கமும் நிறைந்திருக்கிறது. எனவே பல சிரமம் நிறைந்த ஒரு அமைப்பு இருந்தாலும் கூட ராகு கேது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கிடப்பது, மற்ற கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல், சிரமத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் அவற்றை சிறப்பாக எதிர்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன மீன ராசிக்காரர்களுக்கு. மேலும் கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்பதை சற்று விரிவாக ஆராய்ந்து பார்க்கலாம். தமிழ் புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது, தமிழ் புத்தாண்டு வருடம் முழுவதும் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் என்ன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு தமிழ் வருடம் பிறக்கக்கூடிய ஏப்ரல் பதினான்காம் தேதி அன்று மிக வலுவாக மேச ராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. அது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீட்டில் குரு தமிழ் வருடம் பிறந்ததிலிருந்து பதினைந்து நாட்கள் அங்கு வலுவாக சஞ்சரிப்பார். அதற்கு பிறகு தனது பகை கிரகமான சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசிக்கு மாறி அங்கு வலுவாக சஞ்சரிக்க போகிறாருங்க. இந்த வருடத்தின் இறுதியில் வலுவாக ரிஷபராசியில் தான் சஞ்சரிக்க போகிறார். எனவே குருவினுடைய அமைப்பு பெரும்பாலும் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய அமைப்பாக ரிஷபராசியில் சஞ்சரிக்கும் போதுதான் அமைந்திருக்கிறது. எனவே குரு தனது பகை கிரகமாக சுக்கிரனை பார்த்தாலும் சுக்கிரன் சமகிரகமாக பார்க்கிறார். எனவேதான் ரிஷபராசியில் குரு அமர்ந்திருக்கக்கூடிய வேளையில் பல்வேறு விதமான நன்மைகள் நிச்சயமாக நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகியுள்ளது. இது மட்டுமல்லாது குருவின் சுப பார்வை மிக வலுவாக கன்னி ராசி, விருச்சக ராசி மற்றும் மகர ராசி ஆகிய மூன்று ராசிகளில் அவரது சுப பார்வை நேரடியாக பதிகிறது. எனவே பல்வேறு இடங்கள் வலுப்படுவதன் காரணமாக பல தடைகள் விலகி நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் இந்த வருடம் முழுவதும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த வருடம் முழுவதுமே சனி ஆட்சி பலம் பெற்று தனது சொந்த ராசியான கும்பராசியில் வலுவாக வீற்றிருக்கிறாருங்க. சனியின் அமைப்பு பல்வேறு விதமான தடைகளை விலக்கி நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் பெற்றுத்தரக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் பொதுவாகவே சனி கும்பராசியில் ஆட்சி பலம் பெறுவது என்பது குடம் குடமாய் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பையும் வழியையும் உறுதி செய்யும். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பில்தான் இந்த தமிழ் வருடம் முழுவதுமே சனி வலுவாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. சனியின் அமைப்பில் மாறுதல் இல்லை என்பது மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். குரு மற்றும் சனியின் வக்ர பெயர்ச்சி நடைபெற்றாலும் கூட இரண்டு கிரக நிலைகளின் அமைப்பும் மிக வலுவான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது ராகு குருவின் ஆட்சி வீடான மீன ராசியிலும் மோட்சக்காரகரான கேது புதனின் ஆட்சி வீடான கன்னி ராசியிலும் அமர்ந்து சஞ்சரிக்கின்றன. சமபலம் வாய்ந்த இரண்டு கிரக நிலைகளின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு நிஜ வாழ்க்கையில பல்வேறு வகையான எதிர்பாராத அற்புதமான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழ்நிலை உருவாகி உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. பெரும்பாலும் இந்த வருடம் முழுவதும் ராகு மற்றும் கேதுவின் அமைப்பில் எந்த விதமான மாறுதலும் இல்லை. முன்னோக்கி நகரக்கூடிய கிரகங்கள் இந்த தமிழ் வருடம் முடிந்ததற்கு பிறகு ராகு கும்பராசியிலும் கேது சிம்மராசியிலும் நுழைய இருக்கின்றனர். இருந்தாலும் இந்த வருடம் முழுவதுமே பொதுவாக சமகிரக நிலைகளின் வீட்டில் சஞ்சரிப்பதால் பல்வேறு வகையான தடைகள், சிரமங்கள் விலகி நன்மை தீமை கலந்து சமபலம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் கூட கேது சிம்மராசியில் நுழைவதை விட கன்னிராசியில் சஞ்சரிப்பதால் நல்ல மாறுதல் நிச்சயமாக கிடைப்பதற்கான யோகமும் எதிர்மறையான எண்ணங்கள், கற்பனையான பயங்கள், எதிர்காலத்தை பற்றிய அச்சம் போன்றவை நீங்கி அற்புதமான முன்னேற்ற வாய்ப்புகள் கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. பூமிக்காரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் தமிழ் வருடம் பிறக்கும் போது மிக வலுவாக கும்பராசியில் சனியுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். தமிழ் வருடம் துவங்கிய ஒன்பது நாளில் குருவின் ஆட்சி வீடான மீன ராசிக்குள் மாறுகிறாருங்க. ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து மீன ராசிக்கு மாறக்கூடிய குரு பகவான் நட்பு கிரகமான செவ்வாய் பல்வேறு விதமான மாறுதல்களை ஏற்படுத்தி கொடுப்பார். ஏனென்றால் செவ்வாய் அங்கு வலுவாக நாற்பத்தைந்து நாட்கள் சஞ்சரிப்பார். அதற்கு பிறகு மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம் என பல்வேறு இடங்கள்ல இந்த தமிழ் வருடம் முழுவதும் சஞ்சரிக்க போகிறாருங்க. செவ்வாயினுடைய சஞ்சார அமைப்பை பார்க்கும்போது விருச்சகம், தனுசு மற்றும் மகரம் ஆகிய ராசிகளை தவிர மற்ற அனைத்து இடங்களிலும் இந்த தமிழ் வருடம் முழுவதும் சஞ்சரிக்க போகிறார். இதிலும் குறிப்பாக உச்சம் இல்லாத ஒரு தமிழ் வருடமாக பார்க்கப்படுகிறது. மங்களகாரகனின் உச்சம் இல்லாத இந்த தருணத்தில் ஆட்சி பலம் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு மிகவும் அபரிவிதமாக உண்டு. எனவே பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் தடையில்லாமல் நடைபெறும். விவசாயம் உள்ளிட்ட அனைத்து விதமான பணிகளையும் கடன் வாங்காமலே மேற்கொள்வதற்கான யோகத்தை நிச்சயமாக மங்களக்காரகன் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. மங்களக்காரகனின் அமைப்பு மற்ற கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய தோஷங்களை கூட விலக்கி மங்களகரமான சுப நிகழ்வுகள், மங்கள ஓசை இல்லத்தில் கேட்பதற்கான வாய்ப்பையும் வழியையும் மிகவும் அபரிவிதமாக உருவாக்கி கொடுப்பது கூடுதல் சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இப்படி நவகிரகங்களிலே மிக முக்கியமான ஐந்து கிரக நிலைகளின் அமைப்பும் இருக்க, சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் பனிரெண்டு இடங்களிலும் பனிரெண்டு முறைக்கு மேலாக வலுவாக சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே சந்திரனின் அமைப்பு இன்பம் துன்பம் கலந்த ஒரு ஆண்டாக அமைவதற்கான வாய்ப்பும் சில நேரங்கள்ல எதிர்பாராத இன்ப அதிர்ச்சியும் எதிர்பாராத சிரமத்தையும் சந்திப்பதற்கான சூழல் உண்டு என்பதை சந்திரன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கக்கூடிய தருணத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. தமிழ் புத்தாண்டு பிறந்த பனிரெண்டு நாட்களுக்கு பிறகு உச்ச நிவர்த்தி பெறுகிறார். மட்டுமல்லாது பனிரெண்டு இடங்களிலும் மாறி மாறி சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வருடம் முடியும் தருவாயிலும் உச்சம் பெற்று வலுவாக சஞ்சரிப்பார். எனவே சுக்கிரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் இந்த வருடம் முழுவதும் நல்ல பலன்களையும் சாதகமான முன்னேற்றத்தையும் நிறைந்து கொடுக்க போகிறாருங்க. ஏனென்றால் சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் குரு இருப்பது உள்ளிட்ட பல அற்புதமான கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் சுக்கிரனுடைய பல நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. புதன் இந்த தமிழ் புத்தாண்டு துவங்கக்கூடிய தருணத்தில் வக்ரகதியில் மீன ராசியில் சஞ்சரிக்கிறார். தமிழ் புத்தாண்டு துவங்கிய மூன்று தினங்களிலே வக்ர நிவர்த்தி பெற்று சுபத்துவ பாதையில் மிக வலுவாக சஞ்சரிக்க போகிறாருங்க. மட்டுமல்லாது புதன் இந்த வருடத்தில் பனிரெண்டு இடங்களிலுமே மாறி மாறி சஞ்சரிக்க போகிறார். உச்சமும் ஆட்சி பலமும் பெறக்கூடிய புதனின் அமைப்பு புத ஆதித்ய புத சுக்கிர யோகம் உள்ளிட்ட பலவற்றை நிறைந்து கொடுப்பதால் பல பணிகளை தடையில்லாமல் சிரமம் இல்லாமல் மிக சிறப்பாக முடித்துக் கொள்வதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். சூரியனை பொறுத்த வரைக்கும் வருடத்தின் துவக்கத்தில் உச்சம் பெற்றும் அடுத்த ஐந்து மாதங்களில் ஆட்சி பலம் பெற்றும் சஞ்சரிப்பார். இந்த வருடத்தில் சூரியன் பனிரெண்டு இடங்களிலும் மாறி மாறி சஞ்சரிப்பாருங்க. சூரியனுடைய மாறுதல் வாழ்வில் இன்ப துன்பம் கலந்த நிகழ்வு உண்டு என்பதை யதார்த்தமாக உறுதிப்படுத்துகிறது. எனவேதான் சூரியன் கையாளக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு பல்வேறு வகையில நல்ல மாற்றத்தையும் அதிகாரமும் ஆளுமையும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் அதிரடியான பல அரசியல் ரீதியான மாற்றங்கள் உட்பட பலவற்றை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பு உண்டு என்பதை உறுதிப்படுத்துகின்றன. இப்படி நவ கிரகங்களின் அமைப்பும் இந்த தமிழ் வருடத்தில் இருக்க குடும்பம், உத்தியோகம், தொழில் என அனைத்திலும் எப்பேற்பட்ட மாறுதல் ஏற்படுகிறது என்று பார்க்கும்போது மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியான குரு தனஸ்தானத்தில் இருப்பதை விட தைரியஸ்தானத்தில் நுழைவது சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஏழரை சனியில் நிறைய சனியின் ஆதிக்கம் நிறைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் ராசியின் அதிபதியும் தைரியஸ்தானத்தில் நுழைவதால் சில சிரமங்கள் ஏற்பட்டாலும் கூட குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குரு பகவானின் சுப பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதால் பல சிக்கல்கள் வெகுவளவில் குறைகிறது. அதிலும் குறிப்பாக ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களை வலுப்படுத்துகிறாருங்க.
லாபஸ்தானத்தில் குருவின் சுப பார்வை பதிவதால் இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் நடைபெறும். முன்கோபத்தை குறைத்து ஆக்கப்பூர்வமான பணிகளில் ஈடுபடுவதற்கான நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக கிடைக்கிறது. பொறுமையாக நிதானமாக பல பணிகளை செய்தாலும் அவற்றை மனநிறைவுடன் செய்து முடிப்பதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. குரு விரய சனியின் ஆதிக்கம் நிறைந்திருப்பதால் ஏழரை சனியின் முதல் ஆரம்ப இரண்டரை ஆண்டு காலகட்டத்தில் இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை என்றாலும் வேலை பளு அதிகரிப்பதற்கான சூழல் உள்ளது. அது மட்டுமல்லாது ராகு மற்றும் கேதுவின் ஆதிக்கமும் வலுவிழக்கக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உங்களது உத்தியோகம் சார்ந்த நன்மைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதையும் உங்களது உத்தியோகம் சார்ந்த அதீத விசுவாசமே உங்களுக்கு பெற்றுத்தரக்கூடிய அற்புதமான யோகத்தை வாரி வழங்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையான தடைகள் நீங்கி முன்னேற்றத்தை சிறப்பாக பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதை கிரகநிலைகள் தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. தொழில்துறை வியாபாரத்துறையில் நேர்மையாகவும் கடினமாகவும் உழைக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு செய்யும் தொழிலே தெய்வம் என்று செயல்படக்கூடிய உங்களுக்கு நிச்சயமாக இந்த தருணத்தில் அலைச்சல் அதிகரித்தாலும் லாபம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. ஜென்மராகுவின் ஆதிக்கம் குறைகிறது. சப்தம கேதுவின் ஆதிக்கமும் வலுவிழக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் ஒப்பந்தங்கள் நிச்சயமாக கிடைக்கும். எதிர்காலத்தை பற்றிய அச்சம் நீங்கக்கூடிய வகையில் சில நன்மைகள் நிறைந்து கிடைக்குங்க. மேலும் இந்த தருணத்தில் வருடத்தின் துவக்கத்தில் செவ்வாய் விரயத்தில் இருந்தாலும் அதற்கு பிறகு பல்வேறு இடங்கள்ல மாறி மாறி சஞ்சரிப்பதால் விவசாயம் சார்ந்த பணிகளை முன்கூட்டியே திட்டமிட்டு செய்வதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. கால்நடை வளர்ப்பில் சிறந்த முன்னேற்றத்தை பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அதிலும் குறிப்பாக கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் சுக்கிரன் ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கிறார். அவர் மிக வலுவாக உச்சம் பெற்று ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. இந்த வருடம் துவங்கிய பனிரெண்டு நாட்களுக்கு பிறகு பிரஸ்தானத்தில் மாறுகிறார். பல்வேறு இடங்களில் மாறி சஞ்சரித்தாலும் சுக்கிரனின் அமைப்பு என்பது வலுவாக இருப்பதால் பல்வேறு வகையான தோஷங்கள் கலைத்துறை ரீதியான பணிகளில் விலகி நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் நம்பிக்கை பிறக்கக்கூடிய வகையில் பல திருப்திகரமான முன்னேற்ற வாய்ப்புகளையும் வெற்றி வாய்ப்புகளையும் நிறைந்து பெறுவதற்கான சூழ்நிலை நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு அபரிவிதமாக கிடைக்கிறது. மாணவர்களின் கல்வி சார்ந்த விஷயங்களில் அக்ரகதியில் சஞ்சரிக்கக்கூடிய புதன் இந்த வருட துவக்கத்தில் முதல் மூன்று நாட்களுக்கு பிறகு வக்ர நிவர்த்தி பெற்று சுபத்துவ பாதையில் வலுவாக சஞ்சரிக்க போகிறார். எனவே கல்வியில் உச்சபட்ச வளர்ச்சியும் நன்மையும் நிறைந்து கிடைக்கும். எதிர்பார்க்கிறபடியே உயர்கல்வி உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த விஷயங்கள் மிக சிறப்பாக அமையும். பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு தைரியஸ்தானத்திலும் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பல்வேறு இடங்களில் மாறி சஞ்சரித்தாலும் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாகவும் சிங்க நடை போட்டு சிகரத்தில் ஏறக்கூடிய வாய்ப்பு மீனராசிக்கார பெண்மணிகளுக்கு அதீதமாக உண்டு என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நல்ல பலனும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக உண்டு என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன.